63 நாயன்மார்களில் ஒருவர் விறன்மிண்ட நாயனார். சைவ சமயத்துக்கு கடவுள் யாரு? சிவபெருமான். சிவபெருமானையே சைவ சமயத்திலிருந்து தள்ளி வச்சவர். திருவாரூர் கோவில்ல தேவாசிரிய மண்டபத்துல விறன்மிண்ட நாயனார் இருக்கிறார். அவரை சுத்தி மத்த சிவனடியார்களா இருக்கிறாங்க. எல்லாரும் சிவபெருமானை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பக்கமா சுந்தரர் வரார். சுந்தரர் யாரு? சிவபெருமானுக்கு நெருங்கிய நண்பர். தேவாசிரிய மண்டபத்துல விறன்மிண்ட நாயனார் மற்ற சிவனடியவர்களோடு பேசிட்டு இருக்கிறத பாக்குறார். இப்ப போய் நாம ஒரு வணக்கம் வச்சோம்னா அவங்க ஏதாவது பேசுவாங்க, நாம ஏதாவது பதில் சொல்லணும், அது அவங்களுக்கு தொந்தரவா இருக்கும். எல்லாரும் சிவபெருமானை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க, நாம தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு வணக்கம் வைக்காம போனார் சுந்தரர். உடனே விறன்மிண்ட நாயனார் என்ன தெரியுமா சொன்னார்? ஆமா, இத்தனை பேர் இருக்கிறோம், வணக்கம் சொல்லாம போறானே சுந்தரன், அவனை சைவ சமயத்திலிருந்து ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு. உடனே இன்னொருத்தர் சொன்னாரு, நீங்க சுந்தரரை சைவ சமயத்திலிருந்து விலக்கி வைக்கலாம், ஆனா அங்க பாருங்க சுந்தரர் நேரா சிவபெருமான் முன்னாடி போய் நிக்கிறாரு. சிவபெருமான் அவருக்கு தான் அருள் செய்வாரு, அவருக்கு அப்புறம் தான் நாமெல்லாம். உடனே விறன்மிண்ட நாயனார் சொன்னார், ஆமால, அப்ப அந்த சிவபெருமானையும் சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னார். சிவபெருமான் என்ன எப்படி நீ இப்படி சொல்லலாம், நான் தான் சைவ சமயத்துக்கு தலைவர், நீ வெளியில போன்னு சொல்லல. அதை ஏத்துக்கிட்டாராம். அந்த தெய்வம் அதை ஏத்துக்கிச்சான். சுந்தரர் கிட்ட சொன்னாராம் சிவபெருமான், உன் கூட சேர்ந்ததுக்கு என்னையும் சேர்த்து சைவ சமயத்துல இருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கப்பா. சுந்தரர் கேட்கிறார், ஏதாவது ஆலோசனை சொல்லுங்க, இப்ப நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் சைவ சமயத்துக்குள்ள போறதுன்னா என்ன பண்றது? அப்போ சிவபெருமான் சொல்றார், நீ அடியவர்களை புகழ்ந்து பாடு, அப்பதான் விறன்மிண்ட நாயனார் கோபம் தீந்து உன்னையும் என்னையும் சைவ சமயத்துக்குள்ள சேர்த்துக்குவார் அப்படின்னு சிவபெருமான் சொல்ல, அப்போது சுந்தரர் பாடியதுதான் திருத்தொண்ட தொகை.